சீமான் அவர்கள் விஜய் எனக்கு எதிரி இல்லைன்னு சொல்றது பேசு பொருள் கிடையாது. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் எட்டு சதவீதம் வாக்கு வங்கி கையில வச்சிருக்காரு. ஆனா விஜய் வந்து சீமான் அவர்களை வந்து எதிரி இல்லைன்னு சொல்றது எந்த விதத்துல பாக்குறீங்க
இந்த இவர் வடிவேலு சொல்லுவார்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மாட்டம் வீக் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மட்டம் வீக் என்பதை வெளிக்காட்டாமல் தான் வந்து பெரிய வீரர் மாதிரி காட்டிக்கிறது. ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேசுங்க. விஜய் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நீங்கள் என்ன சொல்லி கொள்கை என்ன இருக்கா, கோட்பாடு இருக்கா, நல்ல வழிநடத்தல் இருக்கா, நல்ல தொண்டர்கள் இருக்காங்களா, எது ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இந்த திரை கவர்ச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு நாளைக்கு நாடாளெலாம் வந்து நின்றுட்டு நீ மேடையில் ஏறி நின்றுட்டு போயிட்டீங்கன்னா, நேற்று மேடையில் என்ன பேசுனீங்க நீங்கள்?
சார்? இப்போ வந்து சீமான் அவர்கள் விஜய் எனக்கு எதிரி இல்லைன்னு சொல்றது பேசு பொருள் கிடையாது. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் எட்டு சதவீதம் வாக்கு வங்கி கையில வச்சிருக்காரு. ஆனா விஜய் வந்து சீமான் அவர்களை வந்து எதிரி இல்லைன்னு சொல்றது எந்த விதத்துல பாக்குறீங்க?
எம்ஜிஆர் ஒரு கொள்கையோட இருந்தார். உங்களுக்கு என்ன கொள்கை? எம்ஜிஆர் ஒரு அடிப்படையில் ஒரு நிலைப்பாட்டோட இருந்தார். திரைப்படத்தில் காசுக்காக கண்டபடி நடிக்க மாட்டேன், மது அருந்துற மாதிரி நடிக்க மாட்டேன், புகைப்பிடிக்கிற மாதிரி நடக்க மாட்டேன், தாயை போட்டுற மாதிரி தான் நடிப்பேன், பெண்களை துன்புறுத்துகிற மாதிரி நடிக்க மாட்டேன். இப்போ இந்த காசுக்காக இதெல்லாம் இவர் செஞ்சாரா செய்யலையா? உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டால் கொள்கை இதுதான் எங்கள் கொள்கைன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆனால் எது தளபதி தளபதி தளபதினு கத்துறதும், என்ன ஒரு அந்த ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார், T T V K T V K.
T V K.
அவரை வந்து அணில் குஞ்சுன்னு நாங்கள் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு. ஒரு கட்சியை வந்து ஒரு கட்சியில் வந்து விஜய் எப்படிப்பட்ட தொண்டர்களை கையில் வச்சிருக்காரு அப்படின்றதுக்கு வெளிப்பாடு. அவங்க இன்னும் கற்றுட்டோம், சீமான் ஒழிக்கணும் இன்னும் கற்றுட்டோம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் அன்பு தென்னரசு அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நலமா இருக்கும்.
நேற்று விஜய் அவர்களினுடைய மாநாடு முடிஞ்சது. அதுல முதல் எதிர்ப்பே சீமானுக்கு தான் அவர் விடுத்திருக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு எல்லாமே பேசு பொருளா ஆயிட்டு இருக்கு. சிங்கம் கதை சொல்லப்பட்டது சீமான் அவர்களுக்கு தான். ஏன்னா வந்து அதாவது நாங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய இறந்து போன மிருகங்களை இல்ல கெட்டு போன மிருகங்களை வந்து சிங்கம் வேட்டையாடாது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து சீமான் அவர்கள் லைம் லைட்லேயே கிடையாது, அவர் எனக்கு போட்டியே கிடையாதுன்ற தோணியில தான் சொன்னாரு அப்படின்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் வேணுமானால் எங்களை வந்து எதிரியாக நினைக்கலாம், கருதலாம், அதுக்காக சிங்கம் கதெல்லாம் சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு எதிரி அவர் இல்லை. நாங்கள் எதிரியை தீர்மானிச்சுக்கிட்டு தான் களத்திலே இறங்கணும். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து கட்சி தொடங்கும் போது மதுரை மாநாட்டு முதல் கூட்டத்திலே அண்ணன் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட கட்சிகளோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அதே மாதிரி தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சியோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. எங்களுக்கு எதிரி திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வந்து களத்தில் நிற்கிறோம்.
இவர் வந்து எங்களை வந்து எதிரியாக நினைக்கிறாருன்னா அது அவருடைய பலவீனம், அல்ல அவருடைய பலம். ஒரு நாங்கள் வந்து ஒரு சரியான எதிரியோட தான் மோதணும் அப்படின்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அப்போ எங்களுக்கான சரியான எதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை வந்து பல மேடைகளில் எங்கள் அண்ணன் சொல்லிட்டார், நிறைய முறை சொல்லிட்டார்.
இல்ல, இப்ப சமீப காலமா வந்து விஜய் அவர்களை சீமான் அண்ணன் எதிர்த்துட்டு தானே இருக்காரு. இப்ப அந்த செஞ்சி மேடையில கூட அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொன்னாரு. வேட்டைக்கு போகும்போது அணில் குஞ்சுகள் உலாவுது அப்படின்னு.
இல்லை, அது எதிர்ப்பு இல்லை, போகிற போக்கில் செல்லமாடி தட்டிட்டு போகிறது. உங்கள் உங்கள் தம்பிகளை நீங்கள் சரி பண்ணிங்க. ஒரு கொள்கை வழிபட்ட ஒரு கட்சியாக அந்த கட்சி வளரணும் வ வரணும் அப்படின்ற எண்ணத்தில் ஆசையில் சொல்கிறது அது. ஆரம்பத்தில் அவர் கட்சி தொடங்கும் போது தொடங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வாழ்த்து சொன்னது, பாராட்டுனது, அவருக்கு அறிவுரை சொன்னது எல்லாம் அண்ணன் தான் சொன்னார். அதுக்கப்புறம் கட்சி தொடங்கிய பிறகு ஒரு ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு ஒரு தொண்டர் அணியாக அந்த கட்சி இல்லாமல் ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அணில் குஞ்சுகளாகவே இருக்கிறது தான் அங்கே சிக்கலாக வருது. உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டால் கொள்கை இதுதான் எங்கள் கொள்கைன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆனால் எது தளபதி தளபதி தளபதினு கத்துறதும், என்ன ஒரு அந்த ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார், T TVK TVK.
TVK.
ஒரு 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 அம்மையார் தன்னுடைய குழந்தைக்கு கல்வி உதவி தொகை கேட்கறதுக்காக வந்திருக்காங்க, கூட்டிகிட்டு வராங்க. விஜயை சந்திக்கிறதுக்கு இவங்க வாய்ப்பு தரல. அந்த அம்மா வந்து விஜயை சந்திக்கணும் அப்படின்ட்டு நிற்கிறாங்க. நிற்கிற கால் நீண்ட நேரம் நிற்கிறாங்க. நிற்கிறாங்கன்னா சும்மா இல்லை, நீண்ட நேரம் நிற்கிறாங்க, மணிக்கணக்கில் நிற்கிறாங்க. ஊடகவியலாளர்கள் வந்து அதை கேட்குறாங்க, என்ன இவ்வளோ நேரம் நீங்கள் காத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ஊடகவியலாளருக்கு அவங்க வந்து ஒரு பதில் சொல்கிறாங்க. சொல்லும்போது அந்த பதில் குரல் வந்து அந்த ஊடகத்தில் பதிவாகக்கூடாதுன்றதுக்காகவே சுற்றி நின்றுக்கிட்டு தளபதி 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 டிவிகே டிவிகே கத்துறது வந்து இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு? இப்போ இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் சொல்கிறது. அவரை வந்து அணில் குஞ்சின்னு நாங்கள் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு. அம்மையார் ஜெயலலிதாவுக்காக அந்த காணொலியெல்லாம் இப்போ வந்திருக்கு.
ஆமா ஆமா.
நாங்கள் வந்து அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா வந்து தேர்தல் பணி அந்த பயணத்தில் வந்து நாங்கள் ஒரு அணிலாக செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் தான் நாங்கள் ஒன்றும் வேற ஒன்றும் சொல்லலையே.
இன்னொன்னு, அந்த தவெக மாநாட்டு கூட்டத்துல அங்க இருக்கக்கூடிய அதாவது தொண்டர்கள் வந்து சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு ஒரு கோஷம் போட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அதுதான் அவங்களுடைய அரசியல் முதிர்ச்சி, அவ்வளோதான். ஒரு கட்சியை வந்து ஒரு கட்சியில் வந்து விஜய் எப்படிப்பட்ட தொண்டர்களை கையில் வச்சிருக்காரு அப்படின்றதுக்கு வெளிப்பாடு. அவங்க இன்னும் கற்றுட்டோம், சீமான் ஒழிக்கணும் இன்னும் கற்றுட்டோம். இப்போ எங்கள் இப்போ நாம் தமிழ் கட்சியில் இதே இளைஞர்கள் பட்டாளத்தை அண்ணன் செந்தமிழ் சீமான் வச்சிருக்காரு. தம்பிங்களுக்கு அறிவுறுத்துறாரு, நீ வந்து யாரை ஒருத்தரையும் ஒழிகன்னு சொல்லக்கூடாது, ஒழிக சொல்லவே கூடாது. அந்த ஒழிக வாழ்க முழக்கமே நாம் தமிழ் கட்சி கூட்டங்கள்லாம் வரக்கூடாது. நீங்கள் பார்த்துருக்கலாம், காணொலி நிறைய காணொலி பார்த்துருக்கலாம். நாம் தமிழ் கட்சி கூட்டங்கள் வரும்போது பார்த்துக்கலாம், அண்ணன் இறங்கி வரும்போது பார்த்துக்கலாம். யாரும் ஒருத்தரும் சீமான் வாழ்க அப்படின்லாம் குழப்பம் முழக்கம் போட மாட்டாங்க. சீமான் வாழ்க சீமான் அப்படி அப்படி போடவே மாட்டாங்க. எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்து அந்த தம்பிங்களுக்கு, தன்னுடைய தம்பிகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறது, தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுங்க, நீங்கள் இந்தி ஒழிகன்னு சொல்லாதீங்க, தமிழ்தாய் வாழ்கன்னு சொல்லுங்க.
பெரியார் ஒழிகன்னு சொல்லாதீங்க, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுங்க. யாரு யாரையும் ஒழிக்கிறதுக்கு நம்ம வரல, அவர்களை விட சிறப்பாக வளர்றதுக்கு வந்திருக்கோம். அப்படிப்பட்ட பக்குவமான அரசியலை சொல்லி கொடுத்து ஒரு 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 தேர்ந்த தொண்டர்களாக தன் கட்சி தொண்டர்களை மாற்றி வச்சிருக்காரு சீமான். இப்போ அது வந்து வெறும் அணில் குஞ்சு என்பதை வெளிக்காட்டுவதனுடைய வெளிப்பாடு தான் சீமான் ஒழிக சீமான் ஒழிக. நீ நீ ஒழிகின்றதுனால நாங்கள் ஒழிஞ்சிட போகிறோமா, மேலே மேலே வளருவோம்.
இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து சீமான் அவர்கள் விஜய் எனக்கு எதிரி இல்லைன்னு சொல்றது பேசு பொருள் கிடையாது. ஏன்னா வந்து சீமான் அவர்கள் எட்டு சதவீதம் வாக்கு வங்கி கையில வச்சிருக்காரு. ஆனா விஜய் வந்து சீமான் அவர்களை வந்து எதிரி இல்லைன்னு சொல்றது எந்த விதத்துல பாக்குறீங்க நீங்க?
சொல்லிக்க வேண்டியது தானே. நான் வந்து உங்களுக்கு ப பழைய நிறைய படங்களில் வந்து இந்த இவர் வடிவேலு சொல்லுவார்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மட்டம் வீக் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மட்டம் வீக் என்பதை வெளிக்காட்டாமல் தான் வந்து பெரிய வீரர் மாதிரி காட்டிக்கிறது. ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேசுங்க. நாங்கள் வந்து பத்து தேர்தலை சந்திச்சிட்டோம். நான் நாலு சட்டமன்ற தேர்தல், நாலு நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் எல்லாவற்றையும் சந்திச்சுட்டு களத்தில் களமாடி ஒரே ஒன்னே முக்கால் விழுக்காடுலேருந்து மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கு வச்சுருக்கோம், கையில் வச்சுருக்கோம். மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்குது. இந்த அளவுக்கு நாங்கள் கட்சியை வளர்த்து வச்சுருக்கோம். இன்றைக்கு அரசியல் நிலைப்பாட்டில் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி அரசியல் இந்த சூதாட்டத்தில் நான் எட்டு விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிற ஒருத்தவங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் விலை பேசுறதுக்கு அரசியல் கட்சிகள் தயாராக இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
கூட்டணி சேர்த்துக்கிறதுக்கு கேட்குற சீட்டை கொடுக்கறதும் துணை முதல்வர் பதவி கொடுக்கறது கூட தயாராக இருக்காங்க. பேச்சுவார்த்தை கூட எங்கிட்ட நடத்துனாங்க. ஆனால் எது ஒன்றுக்கும் ஈடு சம்மதிக்காமல் தன் தொண்டர்களை இன்னொரு கட்சியில் கொண்டு அடகு வைக்காமல் கொண்ட கொள்கைகளை உறுதியாக நின்றுக்கிட்டு அந்த கொள்கை வழிப்படி அந்த தம்பிகளை வழிநடத்தி செல்கின்ற ஒரு இந்தியாவிலே ஒரு இப்படிப்பட்ட சீமானை மாதிரி ஒரு அரசியல் தலைவர் இல்லை என்பதை மார்த்தட்டி சொல்லலாம். மார்த்து நீங்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் தான் எங்களுக்கு விரோதி நீங்கள் நினச்சிக்கிட்டு போங்க, நீங்களாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. விஜய் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நீங்கள் என்ன சொல்லி கொள்கை என்ன இருக்கா, கோட்பாடு இருக்கா, நல்லா வழிநடத்தல் இருக்கா, நல்லா தொண்டர்கள் இருக்காங்களா, எது ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இந்த திரை கவர்ச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு நாளைக்கு நாடாளெலாம் வந்து நின்றுட்டு நீ மேடையில் ஏறி நின்றுட்டு போயிட்டீங்கன்னா, நேற்று மேடையில் என்ன பேசுனீங்க நீங்கள்? மேடையில் அவர் என்ன பேசினார் சொல்லுங்கள், நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள் பாப்போம். இந்த கொள்கையை சொன்னார், அந்த கோட்பாட்டை சொன்னார், ஏதாவது சொல்லுங்கள். யாரோ பல பல படங்கள், அந்த கதை கூட எங்கள் அண்ணன் சொன்னது.
நிச்சயமா நிறைய கதைகள் சொன்னாரு
அவர் சொன்ன கதை கூட ஏற்கனவே எங்கள் அண்ணன் சொன்ன கதையை அப்பயே சொன்ன கதையை திரும்ப எடுத்து சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே.
அந்த கதையை கூட சொல்லிட்டார் நேற்று. ஒன்றே அவர் சொல்லி முடித்த அடுத்த நொடியே தம்பி அதை ரெண்டுத்தையும் இணைச்சி ப போட்டுட்டாங்க, வலைதளங்களாக போட்டுட்டாங்க, ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
நாங்கள் சொல்லாத ஒன்று அண்ணன் சொல்லாத ஒன்று அண்ணன் பேசாத ஒன்று நீங்கள் ஒன்றும் பேசுகிற போகிறதில்ல.
ஏன்னா அவர் எங்கேருந்து சிந்திச்சு பேசுகிறாரு. உங்களுக்கு அப்படி இல்லை, யாரோ ஒரு வசனகர்த்தா எழுதி கொடுக்குறாங்க, அதை வந்து மேடையில் பேசுகிறீங்க, அதை கூட ஒழுங்காக பேச தெரியல உங்களுக்கு. ஏ ஃபோர் ஷீட்டு வச்சு பார்க்காம பேச தெரியல. முதல்ல நீங்கள் எங்களெல்லாம் எதிரின்னு நினைக்காதீங்க. நாங்கள் உங்களுக்கு பொருட்டாவே நினைக்கலையே, நீங்கள் எங்க எங்களை எதிரின்னு நினைக்கிறீங்க?
இன்னொரு விஷயம் சார், அதாவது வந்து எம்ஜிஆர் இறந்த பிறகு அவருடைய தொண்டர்கள் எல்லாம் அனாதையாக்கப்பட்டுட்டாங்க, அதன் பிறகு ஏடிஎம்கேவே இல்லைன்ற மாதிரி ஒரு பேச்சை பேசுறாருல சார். தான் தான் அதைத்த எதிர்கட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்றாரு. அதாவது இந்த தேர்தல்ல இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் தேர்தலில் நிற்கட்டும். முதல்ல வந்து நான் எம்ஜிஆர் வந்து தொண்டர்கள் வந்து இன்னைக்கு அனாதை நிற்கிறாங்க, நிற்கலை, அது அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு, அவங்களுடைய கவலை அது. ஆனால் நான் வந்து எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆரை நான் போற்றுறேன், எம்ஜிஆர் நல்லவர்னு சொல்கிறீங்களே, நீங்கள் நடிக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் நல்லவராக தெரியலையா?
கண்டிப்பா.
எம்ஜிஆருக்கு நீ நடிக்கிறதுக்கு விட்டுட்டு திரைப்படத்து அரசியலுக்கு வந்த பிறகு ஏதாவது அதிமுககாரன் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவானா என்பதற்காக நீங்கள் எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறீங்க இல்லையா? இந்த இந்த தேர்தல் ஏன் போன மாநாட்டில் எம்ஜிஆரை நீங்கள் ஏன் தூக்கி பிடிக்கல, இந்த மாநாட்டில் தூக்கி பிடிக்கிறீங்க?
ஆமா,
அப்போ எம்ஜிஆர் ஒரு கொள்கையோடு இருந்தார், உங்களுக்கு என்ன கொள்கை? எம்ஜிஆர் ஒரு அடிப்படையில் ஒரு நிலைப்பாட்டோடு இருந்தார். திரைப்படத்தில் காசுக்காக கண்டபடி நடிக்க மாட்டேன், மது அருந்துற மாதிரி நடிக்க மாட்டேன், புகைப்பிடிக்கிற மாதிரி நடக்க மாட்டேன், தாயை போட்டுற மாதிரி தான் நடிப்பேன், பெண்களை துன்புறுத்துகிற மாதிரி நடிக்க மாட்டேன். இப்போ இந்த காசுக்காக இதெல்லாம் இவர் செஞ்சாரா செய்யலையா?
கண்டிப்பா.
மது அருந்துற மாதிரி, புகைப்பிடிக்கிற மாதிரி, அந்த சீரழிவு கலாச்சாரங்களை சொல்கிற மாதிரி பணத்துக்காக இவர் எதை வேணாலும் செய்யக்கூடியவர். நீங்கள் எம்ஜிஆர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எம்ஜிஆர் சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு தகுதி வேணும்ல. எம்ஜிஆர் மாதிரி வாழ்ந்துக்க குறைந்தபட்சம் ஐயா விஜயகாந்தாவது மது குடிக்கிற மாதிரி ஏதாவது சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடித்தார், அதெல்லாம் நடித்தார். ஆனால் எம்ஜிஆர் மாதிரி வள்ளலாக வாழ்ந்து காட்டினார். அவர் வீட்டுக்கு போனால் எப்போ எந்த நேரம் சாப்பிட்லாம். நீ அம்மா அப்பாவை கூட கூட வச்சுக்கிட்டு இல்லையே, பெத்த தாய் தகப்பனை கூட நீ கூட வச்சுக்கிட்டு இல்லையே. அவர்கிட்டே பேசி ரொம்ப நாள் ஆகுதுன்றாங்க, நேற்று ஏதோ கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. நீ எம்ஜிஆரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அடிப்படை தார்மீக தகுதி இல்லை.
இன்னொன்னு சார், எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா அப்படின்ற ஒரு பெண் சிங்கம் ஒரு ஆளுமையா இருந்தாங்க. அது யாருமே மறுக்கக்கூடியவங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் கை கட்டி நின்னவர் தான் விஜய். இன்னைக்கு அவங்கள ஒரு பேசு பொருளாவே அவர் ஆக்கலையே. எம்ஜிஆர் மட்டும்தான் தேவை, ஜெயலலிதா தேவை இல்லையா அப்படின்னு கேட்க.
இல்லை, அவரை அடிப்படையில் ஜெயலலிதாவோட இரு இருந்த அந்த தொண்டர்கள் வந்து எம்ஜிஆருடைய தொண்டர்கள். எம்ஜிஆர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர், அதை உருவாக்கினவர்.
ஆமா ஆமா.
அவருக்கு அவருடைய தொண்டர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அவருடைய தொண்டர்கள் அப்படியே ஆதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தாங்க. அடிப்படை வந்து எம்ஜிஆர் தான் என்பதனால இவர் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். அந்த அம்மா அந்த அம்மா மேலே இவர் கோபம்லாம் இருக்கும். அந்த அம்மா வந்து இவரை வந்து மிரட்டிச்சு, படம் ஓட விடாமல் எல்லாம் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் இவர் போய் சரண்டடைய அப்பாவும் மகனும் போய் அந்த அம்மாவை பார்த்து மன்னிப்புலாம் கேட்டு வந்த பிறகு பிறகு தான் அவருடைய படம் ஒன்று வெளியாச்சு. அதனால் வந்து அந்த அம்மா மேலே கோபம் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் இவர் எம்ஜிஆரை எப்போ தூக்கி பிடிச்சிருக்கணும்னா அவர் அவர் நடிப்பில் இருக்கும்போதே தூக்கி பிடிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது அம்மையார் ஜெயலலிதா வந்தாங்க, ஐயா கலைஞரும் இருந்தார்.
அரசியலில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய ஆளுமைகள் ரெண்டு இருக்கும்போது அவர்களை எதிர்த்து நாங்கள் வந்து கட்சி தொடங்கி நாங்கள் வந்து அவங்களுக்கு எதிராக அரசியல் செஞ்சோம். நீங்கள் அப்படிலாம் செய்யலையே. இது பலவீனமான அதிமுக திமுகவில் என்ன நடக்குது என்று முதலமைச்சருக்கே தெரியாது. அவர் ஒரு பொம்மை மாதிரி போயிட்டு இருக்கிறாரு. இங்கே சேகர் பாபு போன்றவங்க ஆளுமை செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பையன் வந்து இளம் வயசு, அவர் அந்த அரசியல் சூதெல்லாம் அவருக்கு தெரியாது. அவர் இவருக்கு அவருக்கு யார், உதயநிதி ஸ்டாலினுக்கு.
உதயநிதி.
அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் நின்றுட்டு நீங்கள் வந்து நானும் கம்பு சுத்துறான்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. பார்ப்போமே, ப பொது தேர்தலை சந்திங்க பார்ப்போம்.
இன்னொன்னு சார், விஜயகாந்த் அவர்கள் வந்து இரு அதாவது உடம்பு சரியாம இருந்தப்ப கூட விஜய் போய் பார்க்கல. விஜய் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிந்த நபர் ஆவதற்கு காரணமே விஜயகாந்த் தான். இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களை தூக்கி பிடிக்கிறார், இது எப்படி பாக்குறீங்க? கூட்டணி கணக்கு ஏதாவது போடுறாரா?
இல்லை இல்லை, கூட்டணி கணக்கு என்பது அந்த அந்த அம்மையார் அம்மா அந்த புரட்சி அந்நியார் அவங்க பிரேமலதா தான் அதை முடிவு பண்ணணும். அவங்க வந்து இவர் கூட கூட்டணி வைப்பாங்களான்றதுலாம் அது சந்தேகம். ஆனால் இவர் ஓட்டுக்காக தான் பண்ணுறாருன்றதுல மாற்று கருத்தே இல்லை. எம்ஜிஆர் ரசிகர்கள் கொஞ்சம் வந்துடுவாங்க, விஜயகாந்த் ரசிகர்கள் கொஞ்சம் வந்துடுவாங்க, அஜித்தை புகழ்ந்து பேசினா அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் வந்துடுவாங்க. அப்போ சுயமாக உனக்கு ஒன்றும் இல்லை, உன்னுடைய காலில் நின்று நீங்கள் வந்து சண்டை போட்டு நீ அரசியலை ஜெயிச்சு வர்றதுக்கு உன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்றதை நீ வெளிக்காட்டுற. நாங்கள் அப்படி பண்ணலையே. நாங்கள் வந்து சுயமாக நின்று தத்துவங்களை சொல்லி, கொள்கையை சொல்லி, பொருளாதாரத்தை சொல்லி, இந்த நாடு எப்படி சீரழிஞ்சு போயிருக்கு சொல்லி, இந்த கனிம வளங்கள் கொள்ளை போகிறத சொல்லி, இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற ஊழலை எடுத்து சொல்லி, எங்களுக்கான போர்க்குணமிக்க போராளிகளை உருவாக்கி கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இது தரை விருப்ப திருடுறவங்களையும் நாற்காலி திருடுறவங்களையும் கூட வச்சுட்டு இருக்கீங்க. நாற்காலி திருடு போச்சா இல்லையா? நேற்று அடுக்கி தலை மேலே வச்சு உடச்சி வேற போட்டிருக்கு.
பத்தாயிரம் நாட்களை உடைச்சி வேற போட்டிருக்காங்க.
இது மாதிரி எந்த சி நான் சிங்கம் கதை சொல்கிறேன், எந்த சிங்கம் பனைமரத்து மேலே ஏறிச்சு லைட்டு கம்பத்தில்? சிங் அது அணில் குஞ்சு தான் லைட்டு கம்பத்தெல்லாம் ஏறும்.
ஆமா,
சிங்கம்லாம் லைட்டு கம் விளக்கு கம்பத்து மேலாம் ஏறாது. அது விறகு வச்சிருக்கிறது கூட வச்சிருக்கிறது மொத்தம் அணில் குஞ்சு என்பதை தெளிவாக காட்டிடுச்சு. ஒரு ஒரு நாங்கள் எங்களுடைய மாநாடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களுடைய கூட்டங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு இரண்டு அடி உயரத்துக்கு ஒரு தடுப்பு போட்டிருப்போம். சும்மா அப்போ பிரித்து உட்காரதுக்கு வரவங்க முன்னாடி வந்து வரவங்க முன்னாடி உட்காரதுக்கு, பின்னாடி வரவங்க பின்னாடி உட்கார போட்டிருப்போம். அந்த இரண்டு அடி தடுப்பை கூட தாண்டி போகிற தம்பிகளை பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த இரண்டு அடி தடுப்பை கூட தாண்டி போகிற தம்பிகளை பார்த்து ஒழுக்கமாக எங்கே வழி இருக்கோ அது உள்ளே போய் உட்கார்ந்து ஒரு ஒழுக்கமான ஒரு கூட்டங்களை நடத்துவோம். ஏன்னா தம்பிகள் அத்தனை பேர் ஒழுக்கமானவர்கள், தலைவன் ஒழுக்கமானவன், ஒழுக்கத்தை சொல்லி வளர்த்துருக்கான். நீங்கள் பத்து அடிக்கு தடுப்பு போட்டு, பத்து அடி உயரத்துக்கு தடுப்பு போட்டு அது மேலே ஏறக்கூடாதுன்றதுக்காக கிரீஸ்லாம் தடவி அவன் அதையும் தொடச்சிட்டு ஏறி குதிக்கிறான்னா அப்போ உங்களை தொண்டர்கள் யார்?
கிரீஸ் வேற தடவிருக்காங்க.
நீங்கள் யாரை உருவாக்கி வச்சுருக்கீங்க? இந்த நாட்டில் யாரை உருவாக்கி வச்சுருக்கீங்க அப்படின்றத இந்த மாநாடு அவர் போடாமலே இருந்துக்கலாம். அவருடைய முகம் வந்து வெளியே தெரியாமலாவது இருந்திருக்கும். ஏதோ எல்லாருமே கொஞ்சம் அச்சப்பட்டிருப்போம், ஏதோ விஜய் வந்து ஏதோ வச்சிருக்காரு வச்சிருக்காருன்னு ஒரு அச்சமாவது இருந்திருக்கும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்ட்டு அவரே ஒரு மாநாடு போட்டு தான் யார் என்பதை காமிச்சிட்டாரு. இன்னொரு மாநாடு போட்டால் சுத்தமாக முடிஞ்சிடும்.
இன்னொரு விஷயம் சார், அதாவது ரஜினி அவர்களையும் எதிர்த்திருக்கிறார், கமலஹாசன் அவர்களையும் எதிர்த்திருக்கிறார். ஏன்னா ஒருத்தர் வர வரேன்னு சொல்லிட்டு வராம போயிட்டாரு, அப்படிதான் என்ன நினைச்சாங்கன்னு ரஜினியை எதிர்த்தாரு. கமலஹாசனுக்கு ரிட்டைர்மெண்ட், அதாவது லைம் லைட்லாம் முடிஞ்சு ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகுதான் அரசியலுக்கு வந்தாருன்னு அவரையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அதுதான் இவர் வந்து யாரை யாரெல்லாம் விமர்சனம் பண்ணி நாம் தன்னை ஒரு தலைவராக காட்டிக்க முடியுமான்னு பார்க்குறாரு. ஒரு தலைவனுக்கான அடிப்படை தார்மீகம் நேற்று சொ சொன்னதில் எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு கொள்கை எதிரி, திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்கிறார். பாரதிய ஜனதா கட்சின்ற கொள்கை என்ன, உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கொள்கையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்துல மாறுபடுது, ஆகவே இந்த கொள்கையிலிருந்து மாறுபடுற இந்த பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு கொள்கை எதிரின்னு சொன்னால் பரவாயில்ல.
ஆமா,
அப்போ திராவிட முன் பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரி, ஓகே நீங்கள் சொல்கிற ஓட்டுங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை எதிரி இல்லை, அரசியல் எதிரி. அப்போ அவங்க கொள்கையை நீங்கள் ஒத்துக்கிறீங்க.
அதான் பெரியார் வச்சிருக்காங்களே சார், அப்புறம் எப்படி கொள்கை எதிர்?
பெரிய அதாவது அது அரசியலாக அவங்க கொள்கையை ஓகே. அவங்க கொள்கை இப்போ என்ன அவரே சொல்கிறார், அதுவரே சொல்கிறார், பேசும்போது சொல்கிறார், டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல், உடனே எந்த கூட்டத்திலையும் கலந்துக்காத ஒருத்தர் போயிட்டு ம டெல்லியில் கலந்துக்கிட்டார், அதனால் ஒன்றும் இல்லை, அதுதான் அவங்க கொள்கை.
ஆமா
அதுதான் திராவிட முன்னேற்ற அந்த கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு சொல்ல வராரா? அதுதான் எங்கள் கொள்கையும். நாங்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்தால் பாரதிய ஜனதா கட்சி அனுசரித்து போடுவோம், அவங்களுக்கு அடிமையாக நிற்போம், அதுதான் எங்கள் கொள்கைன்னு சொல்ல வராரா என்ன? கொள்கை தெளிவில்லை, உங்ககிட்டே கொள்கை இல்லை, கொள்கை தெளிவில்லை. சும்மானா நீங்கள் வந்து காமராஜர் அவர்களை தோற்கடித்த அண்ணாவையும் தூக்கிக்குவீங்க, காமராஜரையும் தூக்கிக்குவீங்க. காமராஜரை தோற்கடிச்சது யார்?
ஆமா, அண்ணா அவர்கள்.
அண்ணா அவர்கள். அப்போ காமராஜரையும் தூக்கிங்க, அண்ணாவையும் தூக்கிங்க. கொள்கை தெளிவில்லாத ஒரு ஒரு தலைவர், அவர் தலைவர்னு சொல்ல முடியாது, ஒரு நடிகர். கொள்கை தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும், அரசியல் பயின்றுக்கிட்டு வரட்டும், நல்லது. வேறு யாராவது அறிஞர் பெருமக்களை கூட வச்சுங்க. இந்த புஷி ஆனந்த் போன்றவங்கள்லாம் அது பெரிய அணில், இது மற்றதெல்லாம் சின்ன அணில். அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் கூட வச்சுக்கிட்டு தெளிவில்லாத ஒரு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஒரு அன்பாக சொல்கிறோம் ஒரு நடிகராக.
இன்னொரு விஷயம் சார், நான்கு லட்சம் பேர் கிட்டத்தட்ட கூடியிருப்பாங்க அந்த இடத்துல அப்படின்ற, அது எல்லாமே ஓட்டாக மாறிடுமா அப்படின்ற கேள்வி என்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
முதல்ல முதல்ல வந்து நாங்கள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்கோம்.
அதற்கான விடை தருவேன்றாரு.
அதன் அதை அடிப்படை சொல்கிறோம். கூடிய கூட்டம் நான்கு லட்சம் பேர் இல்லை. ஒன்று, கூடிய கூட்டத்தில் பாதி பேருக்கு வாக்கு இல்லை. பதினஞ்சு பதினாறு வயசு பதினேழு வயசு தொட்டவங்க, அவங்க பதினெட்டு வயசை தொட்டு அவங்க தேர்தல் ஆணையத்தில் பதியறதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடும்.
ரெண்டாவது வாக்கு கிடையாது. வந்த கூட்டத்தில் கேரளாவில் உள்ள அவருடைய ரசிகர்கள், ஆந்திராவில் உள்ள அவர் ரசிகர்கள், கர்நாடகத்தில் உள்ள அவர் ரசிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
ஆமா, வந்திருந்தாங்க.
அதுவும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கு பயன்படாது. அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்படவே இல்லை, கவலைப்படவே வேண்டான்றோம். அதை பற்றி கவலைப்படவே இல்லை. இதெல்லாம் ஓட்டாயிடும், அவர் நாட்டுக்கு வந்துடுவார், முதலமைச்சர் ஆகிடார். இவர் முதலமைச்சர் ஆனால் என்ன பாடுபடும் இந்த தமிழ்நாடு என்பதை இந்த மாநாடு நமக்கு வெளிப்பட்டுச்சு. டாஸ்மார்க் திறந்த உடனே ஓடுறாங்க, ஓடிட்டு சரக்கு கிடைக்கலன்னு அங்கே தகராறு பண்ணுறாங்க. காவல்துறை வந்து தடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருது. தரை விரிப்புகளை மடித்து கிழிச்சி மடித்து தலையில் வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, நாற்காலிகளை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஒழுக்கமற்ற ஒரு கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு இவர் வந்து அரசியலுக்கு நாளைக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டாருன்னா இந்த நாடு எப்படி இருக்குன்னு நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது.
இன்னொன்னு சார், மதுரைக்கு வந்து மிகவும் முக்கியமான ஸ்தலங்கள்னா அழகர் கோவில், இன்னொன்னு மீனாட்சி அம்மன். ஸோ வந்து அதையே அவர் வந்து பெருசா வந்து தூக்கி பிடிக்கல. இதே விஜய் அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அந்த மக்களின் உணர்வையே அவர் நிறைவேற்றலை. இதற்கு காரணம் ஜோசப் விஜயாக அவர் வாழ்வதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். மதம் சார்ந்து அவரை கொண்டு போயிட்டு அதுக்குள்ளே தள்ள வேணாம். ஜோசப் விஜயா இருக்க மா கோயிலில் சாமி கும்பிடுறதும் கும்பிடாததும் அவருடைய விருப்பம். இங்கே இந்த இது அரசியல் களம். இந்த அரசியல் களத்தில் நாளைக்கு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று இந்த மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யக்கூடிய ஒரு இடம். இதில் வந்து அவர் சாமி கும்பிட்டாலும் கும்பிடலாம், கும்பிடாதவங்களும் சாமி கும்பிட்டவங்களும் இங்கே அரசியல் செய்திருக்காங்க, சாமி கும்பிடாதவங்களும் அரசியல் செய்வாங்க. மக்களுக்கு என்ன இதில் பயன் அப்படின்னு தான் நம்மளோட கேள்வி. நீ நீ யார் நாளைக்கு யார் முதலமைச்சராக வந்து நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தீங்கன்னா மக்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்றது தான் கேள்வி. நாம் நல்லதே செய்வேன்றதை எல்லாருமே சொல்கிறாங்களே.
நல்லதே செய்வேன் அவர் சொல்றாரு.
நீங்கள் வந்து ஏறக்குறைய நூற்றி முப்பத்தஞ்சு கட்சிகளும் ஏதோ தேர்தல் ஆணையத்தில் பதிஞ்சிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அமைப்புகள் நூற்றி முப்பத்தஞ்சு கட்சி என்னமோ இருக்குது, பதிவு செய்யப்பட்ட கட்சி. அத்தனை பேரும் மக்களுக்கு நன்மை செய்வோன்னு தான் சொல்கிறாங்க. என்ன செய்வீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அத்தனை பேருமே மக்களுக்கு நாங்கள் நன்மை செய்வோம், ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம். அது எப்படி ஒழிப்பீங்க? எதை எப்படி எதை கொண்டு ஒழிப்பீங்க? என்ன செய்வீங்க? பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவீங்க? என்ன உங்களுடைய உங்களுடைய பொருளாதார நிலைப்பாடு என்ன? உங்கள் உங்கள் கட்சியினுடைய உங்கள் கட்சியினுடைய நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொருளாதார நிலைப்பாடு என்ன? நாங்கள் சொல்கிறோம், நிலமும் வளமும் சார்ந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை எங்கள் கொள்கை, எங்களுடைய பொருளாதார கொள்கை நிலைப்பாடுன்னு அண்ணன் செந்தமிழ் சீமான் மேடைதோறும் சொல்கிறார். நிலமும் வளமும் சார்ந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை எங்கள் கொள்கை. படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் வேலை, இனி படிக்காதவர்களே இல்லை என்பது அடுத்த வேலை. உலகத்தரத்துக்கு மருத்துவத்தை கொடுப்போம், உலகத்தரத்துக்கு கல்வியை கொடுப்போம். எப்படி கொடுப்போம்? எந்தெந்த நாட்டில், நார்வேல வந்து கல்வி முதல் தரத்தில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, அது மாதிரி இந்தந்த நாடுகளில் கல்வி இந்த தரத்தில் இருக்குது. இந்த தரத்தில் உள்ள கல்வியை இந்த நாட்டுக்கும் நாங்கள் கொண்டு வருவோம், இதை விட கூடுதலான தரத்தோடு கொண்டு வருவோம். நாங்கள் எல்லாமே சொல்கிறோம். நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நன்மை செய்வோம் நல்லது செய்வோம் தான் எல்லாருமே சொல்கிறாங்களே, எப்படி செய்வீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். எந்த கட்சி நாங்கள் வந்து கெட்டதை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க, அதை சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல சார், குடுகுடுப்புக்காரன் கூட நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் சொல்றாரு.
நல்லதே நடக்குதுன்னு சொல்கிறான். இது எந்த கட்சி? எல்லா கட்சியும் சொல்கிறதே நீங்கள் சொல்கிறது, நீங்கள் எதுக்கு ஒரு அரசியல் கட்சி? எங்களுக்கு நல்லதே செய்வோம், ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம். இதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? யார் இப்போ லஞ்சம் கொடுக்குறா, யார் வாங்குறா? நாங்கள் சொல்கிறோம் யார் கொடுக்குறா, வா யார் வாங்குறான்றதை நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக எடுத்து மேடையேற்றி பேசுகிறோம். இந்த மாதிரி பேசுங்க.
இன்னொன்னு ஆல்ரெடி விஜய் சொல்லியிருக்காருல்ல சார், என்னால ஊழலை ஒழி ஒழிக்க முடியாது, காரணம் வந்து ஒரு இரண்டு நபர்களுக்கு இடையில் நடக்கக்கூடியதுதான் அந்த ஊழல் அப்படின்றது. ஸோ வந்து அதை என்னால வந்து முற்றிலும்லாம் ஒழிக்க முடியாதுன்றதை ஒத்துக்கிட்டார்ல அவரு.
இல்லை, ஊழல் என்பது இதுதான் புரிதல் இல்லை. இது அவர் ஒரு தலைவர் இல்லை, அவருக்கு அரசியல் தெரியல, ஒன்றும் தெரியலன்றது வெளிப்படை தெரியல. இரண்டு நபர்களுக்குள்ளே நடக்கிறது ஒன்றும் இல்லை. ஒரு பாலம் கட்டப்படுற பாலம் கட்டுவதற்கு ஒதுக்கப்படுகின்ற இத்தனை கோடி ரூபாய், இந்த இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கப்படுது.
நிதி
ஒரு பாலத்தை இந்த இந்த விகிதாச்சாரத்தில் கட்டணுன்ற கணக்கு இருக்குது. இதுபடி கட்டலைன்னா இதில் இவ்வளோ காசு மீந்திருக்கு, இந்த காசு எங்கே போகுது, இதில் ஈடுபட்டது யார், டெண்டர் விட்டது யார், அரசு அதிகாரிகள், அரசர்கள், இல்லை அமைச்சர் பெருமக்கள், இந்த டெண்டர் எடுத்தவங்க இவங்க இவ்வளோ ஊழல் செய்திருக்காங்களோ, இது வெளிக்கொண்டு வர முடியுமா முடியாதா?
முடியும்
அப்புறம் இன்னும் ரெண்டு மனிதர்களுக்குள்ளே நடக்கிறது அதை என்னால் ஒழிக்க முடியாதுன்னா உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குது? என்ன புரிதல் இருக்குது? அப்போது அணில் குஞ்சுன்றதை மெய்ப்பிக்கிறீங்கல்ல.
சார். அதுல நம்ம நிறைய பேசணும், அந்த பல கதைகள் சொன்னாரு அப்படின்னு. அதுல அந்த சிங்கம் கதை வந்து எதற்காக சொன்னாரு அப்படின்ற விஷயம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அவர் சிங்கம் கதையை அவர் எதுக்கு வேணாலும் சொல்லியிருக்கலாம். நாங்கள் சிங்கம் இல்லை, நாங்கள் வந்து புலி, அதுலேயும் வன்னிக்காட்டு புலி, அதில் வந்து எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சிங்கத்தை வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறார், நான் சிங்கம் காட்டுக்கு ராஜா, அதெல்லாம் சரி தான் காட்டுக்கு ராஜா. ஆனால் சிங்கம் ஒரு சோம்பேறி என்பதை அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. வேட்டையாட மட்டும்தான் வெளியில் வரணும்னு சொல்லியிருக்காரு. அது வேட்டையே ஆடாது. சிங்கம் வேட்டையாடுது. பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்குற உணவை தான் சாப்பிட்டு படுத்துட்டு ஒரு இருபது மணி நேரம் தூங்கக்கூடிய ஒரு விலங்குன்னா அது சிங்கம்தான். அதே மாதிரி செத்ததை தின்னாது சிங்கம் அப்படின்றாரு. பெண் சிங்கம் வேட்டையாடின உடனே அந்த விலங்கு செத்து போயிடும்.
ஆமா,
அந்த செத்த விலங்கை தான் கொண்டு வந்து இந்த சிங்கத்துக்கு கொடுக்கும். அந் அதை தான் இந்த சிங்கம் சாப்பிடும். அடிப்படையில் சோம்பேறி, இப்போ இருபது மணி நேரம் தூங்கக்கூடியது, வேட்டையாட வெளியே வரும்னு சொல்லுது போய், ஒரு சிங்கத்தை பற்றி கூட ஒழுங்காக தெரிஞ்சிக்காத ஒருவர் இந்த மக்களை பற்றி தெரிஞ்சு இந்த மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்போன்னு சொல்கிறதே அது வேடிக்கையாக இருக்குது. அது மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
இப்ப விஜய் பெண் சிங்கமா ஆண் சிங்கமான்னு விஜய்க்கு தெரியலன்னு சொல்றீங்க.
அவரை நான் ஒரு ஆணாக நம்புவதால் அவர் ஆண் சிங்கமாக தான் இருக்கணும்.
நடப்பு கால அரசியல் குறித்து குறிப்பா விஜய் அவர்களின் மாநாடு எந்த அளவுக்கு வந்து சுத சொதப்பல்களை நடத்திருக்கு அப்படின்ற விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.